பர்த்டேனா கேக் வெட்டி கொண்டாடக்கூடாதுன்னு சொல்றீங்களே, எதுக்கு?
சகோதரி பர்த்டேனா கேக் வெட்டக்கூடாதுன்னு சொல்றாங்களே ஏன் என்று கேட்குறாங்க. பர்த்டேக்கு வந்து இஸ்லாமிய நம்பிக்கைப்படி நிறைய காரணங்களை சொல்லுது. காரண காரியங்களோடு அறிவுபூர்வமான பல வசனங்களை சொல்லுது. மனிதர்களுக்கு அறிவும் கொடுக்கப்பட்டு இருக்குது, ஆற்றலும் இருக்குது, அதை செயல்படுத்துகிற சுய ஆற்றலும் இறைவனால் வழங்கப்பட்டிருக்குது. சிந்திக்கவும் செயல்படவும் இறைவனால் ஆற்றல் வழங்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் மனிதன் உணர்வுகளோடு படைக்கப்பட்டிருக்கான். கேரக்டர்ஸ், நல்ல உணர்வு கெட்ட உணர்வுன்னு இருக்கு. இப்படி பல அம்சங்கள்ல மனிதன் படைக்கப்பட்டிருக்கான். இப்ப மனிதனை படைக்கப்பட்ட நோக்கம் இல்லாமல் இறைவன் என்ன சொல்றாங்கன்னா, பிறந்ததினுடைய நோக்கம் அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்தல் எபுலுவருக்கும் ஐயுக்கும் அஹ்சன் அமலா. முடிஞ்சு கடவுள் ஒரே ஒரு சுலோகத்தில் சொல்லிட்டார். மனிதர்களை பிறப்பையும் இறப்பையும் ஏன் உருவாக்கி இருக்கிறோம் என்றால், அவர்களில் நல்லவர் யார் தீயவர் யார் என்று பரிசோதனைக்காகத்தான் இந்த உலகத்தில் படைத்திருக்கிறோம். நம்மளை கடவுள் இந்த உலகத்துல படைச்சது எப்படியா? தாய் வழியாத்தான் படைச்சார். தொப்புள் கொடி உறவு தானே. நமக்கு அம்மாவுக்குள்ள என்ன உறவு வரும்? தொப்புள் கொடி உறவு. இந்துக்கும் முஸ்லீமுக்கு என்ன உறவும்? தொப்புள் கொடி உறவு. மனிதர்களுக்கு இடையே தொப்புள் கொடி உறவு தான். இப்ப இங்க என்ன அப்படின்னு கேட்டால், பிறப்பும் இறப்பும் எதற்காக உருவாக்கப்பட்டிருக்குன்னா, நல்லவனா கெட்டவா இந்த பூமியில வாழும்போது எப்படி நடக்கிறீர்கள் என்பதை டெஸ்ட் பண்ணத்தான், பரிசோதனைக்கத்தான் இந்த பிறப்பு இறப்பு எதற்காகவும் உருவாக்கவில்லை. முடிஞ்சு வச்சுக்காத. நம்ம இந்த கடவுள் இந்த பூமியில படைச்சது எதற்காக? நம்ம நல்லவனா வாழ்றோமோ கெட்டவனோ கடவுள் பார்க்கிறார். நம்ம வந்து வாஞ்சுவாஞ்சேரியில தான் பிறக்கணும், இல்லை தாம்பரத்துல பிறக்கணும், அல்லது வந்து திருவண்ணாமலையில் பிறக்கணும், தமிழ்நாட்டில் பிறக்கணும், ஹிந்தி நாட்டில் பிறக்கணும், மலையாள நாட்டில் பிறக்கணும், மத்திய பிரதேசத்தில் பிறக்கணும், சைனாவில் பிறக்கணும், ஜப்பானில் பிறக்கணும், அமெரிக்காவில் பிறக்கணும் யார் முடிவு செய்யறது? யார் முடிவு செய்யுங்க? எல்லாம் இறைவன் முடிவு செஞ்சுட்டார். இன்ன தாய் தந்தையருக்கு தான் பிறக்கணும் யார் முடிவு செய்யறது? எந்த தாய் தந்தையாரு நான் இந்த மாதிரி தான் இந்த ஊர்ல தான் குழந்தை வைப்பேன் அப்படின்னு முடிவு எடுத்தாங்களா? நான் இங்க பிறந்த ஆளு இப்படி இருக்கிறேன், என்ன இங்கிலாந்துல பிறந்தாங்கன்னா வேற மாதிரி இருப்பேன், என்ன கொஞ்சம் க வேற கலர்ல இருப்பேன், வேற மொழி பேசிக்கிட்டு இருப்பான் அவன். அப்ப யாரு எங்க பிறக்கணும்னு யார் முடிவு செய்யறது? யாரும் முடிவு செய்யல. எல்லாம் உள்ள இறைவன் தான் முடிவு செய்யல. இதுல நமக்கு என்ன அதிகாரம் இருக்குது பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு? நம்ம திறமை என்ன இருக்குது? இல்ல இல்ல நம்ம திறமை இல்லை. இல்ல யாருடைய ஆற்றல் இது? கடவுளுடைய ஆற்றல். நான் பிறந்ததுக்கு எங்க அப்பா அம்மா சின்ன துணை, அவ்வளவுதான். சினை முட்டை உயிரினு கொடுத்தார்கள். சினை முட்டை உயிரினு இருக்கிற எல்லா வீட்லயும் குழந்தை பிறந்துச்சா? யார் நாடணும்? எல்லா உள்ள இறைவனுடைய நாட்டம் வேணுமா இல்லையா? அப்போ கணவன் மனைவியாக தாம்பத்தியத்தை நடத்தியதால குழந்தை பிறக்காது. கடவுள் நாடினால் மட்டும்தான் குழந்தை பிறக்கும். இன்னாருக்கு இன்னார் பிறக்க வேண்டும் என்ற விதியை யார் தீர்மானிச்சது? எல்லாம் வல்ல இறைவன் தீர்மானிச்சார். நமக்கு இதுல என்ன அதிகாரம் இருக்குது? நம்ம என்ன திறமையா நம்மளா நினைச்சுக்கிட்டா வந்தோம், நாமளா உருவாக்கணும் கொண்டாடுறதுக்கு ஒண்ணும் இல்லை. முதல் அம்சம்.
இறைவன்ட்டு அதை ஒப்படைக்கிறோம். பிறந்தநாள் கொண்டாடுறதுக்கு நாங்கள் பெரிய ஆள் கிடையாது என்று ஒரு பிறப்பும் இறப்பும் கொண்டாடுவதற்காக இல்லை என்று இஸ்லாம் சொல்லும். திருவள்ளுவர் சொன்னாரு, ஈன்ற பொழுதினும் பெரிதுவர்க்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய் என்று சொல்றார். என்ன அர்த்தம் தெரியுமா? பெக்கும் போது ஒரு தாய்க்கு இருக்கிற பிரசவ வலி இருக்குல்ல, தாய் கருவுற்று பத்து மாதம் ஒன்பது மாதங்கள் முழுமையாக சுமந்து பத்தாவது மாதத்துல குழந்தையை பிரசவிக்கின்ற பொழுது மரணத்தின் வாசலை தொட்டு விட்டு திரும்ப வருகின்றாள். மரணம் நடந்தாலும் நிச்சயம் தான், ஒரு நிச்சயம் இல்லை, மனித உயிர் நிச்சயம் இல்லை. அதனாலதான் மரணத்தின் வாசலை தொட்டு விட்டு வருகிறாள். இதை பத்தியும் திருவள்ளுவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு? செய் நன்றி கொன்ற மகற்குன்னா என்ன தெரியுமா? பெத்து சுமந்து பால் கொடுத்த இந்த கடமைக்கு நிகராக இந்த பூமியில் வேற ஒரு உறவே இல்லைங்கிறார். அந்த உறவை நீங்கள் கொன்று விடாதீர்கள், அதை பழிச்சிடாதீங்க, அதை கலங்கப்படுத்திடாதீங்கன்னு திருவள்ளுவர் சொல்றார். அவர் தான் சொன்னாரு திருவள்ளுவர், பெக்கிறதை விட பெக்கும் போது அவ்வளவு வலி, இந்த பெக்கும் போது பிறந்த போது அந்த அம்புட்டு வலி மறந்துடும். பிள்ளையை தூக்கி நெஞ்சில வச்சுட்டாண்டா எல்லா வலியும் மறந்துடும் அம்மா தாய். அதை விட அந்த சுகத்தை விட அவளுக்கு எது பெருசுன்னா, மற்றவங்கெல்லாம் தன் பிள்ளையை சான்றோன் என்று கேட்டுவிட்டால் பெத்த சுகத்தை விட பெரும் சுகமாக இருக்கும் தாய்க்கு என்று திருவள்ளுவர் சொல்றார். இப்ப இங்க பிறப்ப பெருசா சொல்றாரா, சான்றோராக வாழ்வதை பற்றி திருவள்ளுவர் பெருசா சொல்றாரான்னா, பிறப்பை இரண்டாம் பட்சமாகவும் சான்றோர் என்று கேட்பதை முதல் பட்சமாகவும் திருவள்ளுவர் கொண்டு வந்துட்டார். இதைத்தான் குர்ஆன் சொல்லுது. நீங்க எப்படி வாழ்கிறீர்கள் என்பதை வைத்துத்தான் நல்லதா, அதற்குத்தான் பிறப்பை தவிர பிறப்பினால் ஒரு அதிசயம் இல்லை. எல்லாரும் பிறக்கிறோம். ஏபிஜே அப்துல் கலாம் சொல்றாரு, பிறப்பது என்பதோ யதார்த்தமாக நடக்கிற எல்லா உயிர்களையும் போன்று இருக்கட்டும், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் எல்லா உயிருக்கும் நடக்கும் சமம், பிறப்பால உயர்ந்தாலும் கிடையாது. ஆனால் நீங்கள் என்ன சாதித்திருக்கிறீர்கள் இறக்கும் போது என்பதுதான் எழுதப்பட வேண்டிய செய்தி. ஏபிஜே அப்துல் கலாம் சொல்றார். இதைத்தான் குர்ஆன் சொல்லுது, எல்லாம் சொல்லுது, தத்துவம் அதான் இஸ்லாமிய தத்துவம். அதனால பிறப்பை பெருசாக கொண்டாட வேண்டிய அவசியம். வருஷம் வருஷமா நம்ம பிறக்கிறோம். நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு இருபதாம் தேதி நாலாம் மாசத்துல பிறந்தேன். உதாரணத்துக்கு ஒவ்வொரு வருஷமும் பிறந்துகிட்டே இருக்கேனா, நீங்க வருஷத்துல முடிவு எடுத்துட்டீங்க எண்பத்தி ஆறு இருபதாம் தேதி நாலாம் மாசம், அப்படித்தானே? ஏப்ரல் இருபது. சரி, வருஷத்துக்கு ஒருக்கா அந்த டேட்டு திரும்பி வரும்போது நான் என்னைக்கு பிறந்தனோ அதே கிழமை இருக்குமா? இருக்காதுல்ல. அப்ப கிழமை மாறிடுச்சுல. நீங்க பிறக்கும் போது திங்கக்கிழமை பிறந்திருப்பீங்க, அடுத்த வருஷம் அந்த டேட்ல வரும்போது செவ்வாய்க்கிழமையா மாறிடும், புதன்கிழமையா மாறிடும். டேட்டு மாறிடுச்சா எப்படி பிறப்பிய?
சரி, இருபதாம் தேதின்னு வச்சுக்கிட்டா மாசம் மாசம் இருபதாம் தேதி வருத, ஏன் மாசம் மாசம் பிறந்த நாள் கொண்டாடலன்னு ஒரு ஆள் கேள்வி கேட்டா அதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? அறிவுபூர்வமா பதில் சொல்ல முடியாது. சோ நாமளாக முடிவெடுத்து வச்சிருக்கோம். இது மனிதர்களாக ஒரு லக்ஸரி லைஃப், ஒரு ஒரு கேளிக்கைகள். மனிதனுக்கு ஒரு பன்னெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் கேளிக்கைகள் இருக்கும். அந்த மாதிரி அம்சங்களை தான் பார்க்குது. தவிர இஸ்லாம் என்ன ஒரு நம்பிக்கையா பார்க்குது. பிறப்பமே பெருசா கொண்டாடுறது, இறப்பையுமே துக்கம் துக்கம்னு சொல்லி நீங்க வருஷக்கணக்கா வந்து இழுத்தடிக்க முடியாது. மூன்று நாள் தான் இறப்புக்கு. எத்தனை நாள் இஸ்லாம் துக்கம் கொண்டாட சொல்லுது? மூன்றே நாள் தான். மனைவியா இருந்தால் மட்டும்தான் நான்கு மாதம் பத்து நாட்கள் இத்தா, மறுமணம் தடை செய்யப்பட்ட காலம். மறுமணத்திற்கு தடை செய்யப்பட்ட காலம் மனைவி கணவன் இறந்தால் மட்டும்தான் நாலு மாசம் பத்து நாட்கள். மற்றபடி யார் இறந்தாலும் சரி, இந்த பூமியில் தாயை விட பெரிய உறவு கிடையாது. அந்த உறவு இறந்தாலும் மூன்று நாள் தான் துக்கம் கொண்டாடணும், அதுக்கு மேல கொண்டாடக்கூடாது. ஏன்? அதுவும் அந்த நேரத்தில் பக்கத்து வீட்டுக்காரங்க அண்டையாங்க சொந்த பந்தங்கள்லாம் சாப்பாடு கொடுக்கணும், அவங்க கஷ்டத்துல இருப்பாங்க, மன சஞ்சலத்துல இருப்பாங்கன்னு இஸ்லாம் வழிகாட்டு. அப்ப பிறப்பையும் இறப்பையும் துக்கம் கொண்டாடுறதாகவும் பெருசாக அதை ப்ரொமோட் பண்ணி கேக்கு வெட்டுறது இதெல்லாம் இஸ்லாம் வந்து இது வந்து வீண் விரயமாக அதை ஒரு பெருசா எடுத்துட்டு போய் அதுல ஒரு கவனம் செலுத்தி அதுக்கு நேரங்களை வீண் விரயம் செய்யவில்லைங்கிறது சாதாரணமா போகுது. அதை ஒரு பெருசா எடுத்து அதை ஒரு கொள்கையா எடுத்து சொல்ற அளவுக்கு அதுல ஒன்றும் இல்லை, மனிதனுக்கு அந்த இதுல ஒன்றும் சப்ஜெக்ட் இல்லை அப்படிங்கிறனால கடவுளுடைய திறமை தான் அதுல இருக்கே தவிர மனுஷனுக்கு அதுல எந்த ரோலும் இல்லை அப்படிங்கிறனால அதுல இப்ப நான் ஒரு செயலை செய்யறோம்னா நான் அதுக்கு உழைச்சிருந்து அதுல பாராட்டு, நான் இப்ப நான் உழைக்கிறேன், வாஞ்சி வாஞ்சேரில் ஒரு இன்ஜினியர் ஆகி இந்த இந்த ஊர்லயே தமிழ்நாட்டிலே பெரிய இன்ஜினியர் ஆயிட்டேன், வாஞ்சி வாஞ்சேரில் இன்ஜினியர் கடையை திறந்து. அப்ப நீங்க என்ன செய்யலாம், எனக்கு ஒரு இருபது வருஷம் கழிச்ச பிறகு தமிழ்நாட்டு பெஸ்ட் இன்ஜினியர் ஒரு பாராட்டு கொடுத்தீங்கன்னா அந்த என்னுடைய உழைப்பு அதில் இருக்குது, கடவுளுடைய அனுக்கிரகம் வேண்டும், ஆனால் என்னுடைய உழைப்பு இருக்குல்ல, அதுல ஒரு நியாயம் இருக்கு, ஒரு பாராட்டுறதுல மனிதனுடைய ஆற்றல் இருக்குங்களா, மனிதனும் அதை உழைச்சிருக்காங்க, இதுல என்ன இருக்கு, பிறந்ததுல நான் என்ன உழைச்சேன் அப்படிங்கிறனால இறப்பையும் பிறப்பையும் இலகுவாக பாருங்கள், அன்றாட ஒரு காட்சியாக கடந்து விடுங்கள், அதுல ஒரு கொள்கையை நீங்கள் சித்தாந்தத்தை பெருசாக நினைக்க வேண்டாம் என்று இஸ்லாம் சொல்லுது. அதற்காக கேளிக்கைகள், கூத்துக்கள், அது பிறந்த நாள் கொண்டாடுறோம்னு சொல்லி அந்த கேக்கை வெட்டி அதுல சில வீண் விரயங்கள், கேட்காது சாப்பிட்டுட்டு போயிடலாம். அந்த கேக்கில் வந்து இப்படி அடிப்பாங்கல்ல, புஷ்ஷுன்னு இப்படி அடிக்கிறாங்க, அந்த அது வந்து என்னன்னா பிளாஸ்டிக், அந்த சிகராவெல்லாம் கேக்கில் போட்டு அந்த சிகராவோடு சாப்பிட்றீல அதெல்லாம் கர்ப்பப்பை வாயை அடைச்சா குழந்தை பிறக்குமா? அது எவ்வளவு பெரிய டேஞ்சரானது. பிளாஸ்டிக் பாலித்தீன் வந்து அதை யூஸ் பண்றீங்கள, அது எவ்வளவு பெரிய டேஞ்சரானது, பாடிக்குள்ள போகலாமா, செரிக்குமா, பூமிக்கே அந்த தன்மை இல்லைங்கிறாங்க. அப்ப அதெல்லாம் இப்படி வந்து அதை கேளிக்கைகளாகத்தான் அதை பார்க்கிறது தவிர அது பெருசா எடுக்கல. பிறப்பு இறப்பை இஸ்லாம் பெருசாக பார்க்கவில்லை, ஒரு யதார்த்தமான அன்றாட நிகழ்வாக இந்த சர்வசாதாரணமாக கடக்கிறது. அதுல ஒன்றும் பெரிய சித்தாந்தத்தை இஸ்லாம் சொல்லவில்லை, அதனால வேண்டாங்க.
الله أكبر الله أكبر.